பாய் சலாம் அலைக்கும் பாய். சேது வழி விடுங்கப்பா. இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க நமது மண்ணின் மைந்தன்
காசம்பட்டி காசம்பட்டி ஆனந்த் எங்கிருந்தாலும்
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க நமது மண்ணின் மைந்தன் என் we are Karthik மற்றும் சேருவடி எல் ஆர் கார்த்திக் மற்றும் நத்தம் அன்சாரி பாசில் சிவா அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
இவர்களை அன்பு
ஆட்டத்தை தூக்கி வைங்க.
அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிறப்பு நண்பர்கள் ஆட்டத்தை தூக்கி வைங்க. என் we are Karthik மற்றும் சேருடி எல் ஆர் கார்த்திக், அன்சாரி, பாசில் மற்றும் சிவா அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாகவும் நத்தம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. இந்த மாபெரும் கபடி போட்டியை நடத்தி கொண்டிருப்பது தமிழக துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று வத்திவட்டி மந்தையில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இக்கபடி விழாவினை நடத்தி கொண்டிருப்பது நத்தம் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக கழக தோழர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டீம் வந்துருச்சு, மேட்ச் ஆரம்பிங்க. அடுத்தபடியாக ஆடவரும் டீம் கோமணம்பட்டி செவன் ராக்கெட் மற்றும் உடுவார்பட்டி வளர்மணி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சாத்தாமடி மந்தையம்மன் மற்றும் கோடாங்கிவட்டி கேபிஐ டீம். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி மற்றும் வைகை புயல் எஸ்பிசி பி டீம். அதற்கு அடுத்தபடியாக கோவை SPORTS பாய்ஸ் மற்றும் கோவை பிஜே SPORTS பாய்ஸ் மற்றும் பரளிபுதூர் புதிய தென்றல் அணி.
தம்பி லைனம் பேர் லைனம் பேர் இன்னொரு ஆளு தங்க இன்னொரு ஆளு வடக்கு பக்கம் வந்துருவாங்க. Toss win by Manjappatti, taken goal. தம்பி லைனம் பேர் ஒரு ஆளு வடக்கு பக்கம். நீ கொஞ்சம் சென்டர்ல நில்லுங்களேன். அருமை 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 அருமை. ஆஹா, அருமையான புடியா.
அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி மற்றும் வைகை புயல் எஸ்பிசி பி டீம்.
என்னையா புடி, ஜல்லிக்கட்டு புடி. ஆடியன்ஸ் உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே நல்லா விளையாடுற வீரர்களுக்கு கை தட்டுங்கண்ணே, அப்பதானே ஊக்கமா இருக்கேன். காசா கொடுக்க போறேன், சும்மாவே கை தட்ட போறேன். கை தட்டுங்கண்ணே, அப்பதானே உற்சாகமா இருக்கேன்.
மதுரை போலீஸ் இருக்கு.
காலையில இருந்து பிளேயர்ஸ் பூரா காத்திருக்காங்க உங்களுக்கு விருந்தளிக்க.
ரெண்டு டீம் மூணு டீமும் இருக்க மாட்டேங்குது மதுரை.
கொஞ்சம் கை தட்டுங்கண்ணே, புத்துணர்ச்சியா இருக்கேன், நமக்கு தூக்கம் வராது.
கைது கைதட்டு வாங்குற கூட கெஞ்ச வேண்டியதா இருக்கு. அருமை. ஆஹா ஆஹா.
அருமை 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 வேண்டாம். கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் விளையாட்டு. உற்சாகப்படுத்துங்கண்ணே, அப்பதான் அவங்களுக்கு விளையாட பிரியமா இருக்கு. சினிமா படம் பார்த்தா மட்டும் இப்படி கை தட்டுறேன். இது வீரர்களுடைய போராட்டம்னே, திறமைக்கு கிடைத்த பரிசு.
தம்பி ப்ளீஸ் நோ மோர் ஆர்குமெண்ட்ஸ்.
நடுவர் தீர்ப்பை மட்டும் ஏத்துக்கிறேன். இரு அணியினரும் நடுவர் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கமிட்டியின் அன்பான வேண்டுகோள். இரு அணியினரும் ரெண்டு அணியும் தான் எங்களுக்கு வேணும். நடுவர் தீர்ப்பை ஏற்றுக்கங்க.
ரெண்டு ரெண்டு மேட்டுப்பட்டி ரெண்டு, மஞ்சப்பட்டி ரெண்டு.
சரிக்கு சமம்.
சரியான ஆட்டம்யா.
சூப்பர் பிளேயர்ஸ் ரெண்டு டீமுமே. திறமைக்கு பரிசு உண்டு.
அருமை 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 அருமையான புடி.
Super catch. அடுத்து களத்தில் ஆட வரும் நண்பர்கள் கோமணம்பட்டி செவன் ராக்கெட் மற்றும் முடுவார்பட்டி வளர்பிறை நண்பர்கள். அவர்களை தொடர்ந்து அடுத்தபடியாக ஆட வரும் நண்பர்கள் சாத்தம்பாடி மந்தையம்மன் நண்பர்கள் மற்றும் கோடாங்கிப்பட்டி கேபிஐ நண்பர்கள். அவர்களை தொடர்ந்து கோவை பிஜே SPORTS பாய்ஸ் மற்றும் எம்சிசி கோசிக்குறிச்சி. அவர்களை தொடர்ந்து திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி நண்பர்கள் மற்றும் எஸ்பிசி வைகை புயல் நண்பர்கள் B team.
ஆஹா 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 அருமை. Two point two point Mettupatti. Mettupatti ரெண்டு புள்ளிகள்.
நாலு நாலு. மேட்டுப்பட்டி நாலு, மஞ்சப்பட்டி நாலு. அருமையா.
அடுத்த மேட்ச் வந்து செவன் ராக்கெட்டு கோமனாம்பட்டி வெர்சஸ் வளர்பிறை மூடுவார் முடுவார்பட்டி.
ஆறு நாலு.
கொஞ்சம் தப்பாக நினைக்காதீங்க, ஊர் பேரெல்லாம் கொஞ்சம் படிக்க கஷ்டமாக இருக்குது.
அருமை, நல்ல ஒரு ரைட் பாயிண்ட்.
ஏன்னா நம்ம இந்த ஏரியாவில் திருப்பூர் நாடு. உங்கள் ஏரியாவுக்கு நான் வந்து இப்போ தான் வந்திருக்கிறேன்.
ஆறு அஞ்சு.
நம்ம சேனல் நிறைய டைம் பசங்க வந்திருக்கிறாங்க.
மேட்டுப்பட்டி ஆறு, மஞ்சப்பட்டி அஞ்சு.
பட் ஒரு டைம் கூட நான் வரல, வர முடியறதில்ல. இப்போது நானே வந்திருக்கிறேன். ஸோ ஊர்கள்லாம் கொஞ்சம் படிக்க கஷ்டமாக இருக்குது.
நண்பர்களே, கோணாம்பட்டி செவன் ராக்கெட் மற்றும் முடுவார்வெட்டி வளர்பிறை ரெடியா இருங்க.
ஒரு ரெண்டு டைம் பார்த்துட்டா சரியாயிரும்.
மேட்ச் முடிஞ்சோடனே நீங்க ஜல்லுன்னு உள்ள வரணும்.
அடுத்த மேட்ச் வந்து செவன் ராக்கெட்டு கோமணம்பட்டி வெர்சஸ் வளர்பிறை முடுவார்பட்டி.
லேட் ஆகிட்டு வரக்கூடாது. நேரங்கள்ல டீம் நிறைய இருக்கு, டீம் நிறைய இருக்கு, நேரம் இல்ல. அடுத்தபடியாக கோமனாம்பட்டி செவன் ராக்கெட் மற்றும் முடுவார்வெட்டி வளர்பிறை நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து சாத்தாமடி மந்தையம்மன் மற்றும் கோடாங்கிவட்டி கேபிஐ டீம் நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து கோவை பிஜே SPORTS கிளப் மற்றும் கோசிகுறிச்சி எம்சிசி குரூப்ஸ். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி மற்றும் வைகை புயல் எஸ்பிசி பி டீம். அதனைத் தொடர்ந்து
ஈரோடு டீம் எதுவும் இல்லைங்க
கொப்பலாம்பட்டி எம்ஏஎஸ் ஐயனார் கோட்டை
வசந்த், ஈரோடு டீம் எதுவும்
சிறந்த ஒரு ரைட்,
நண்பர்களும்
வரவில்லை.
புள்ளி.
லிங்காவடி ஏசிஎம் ஏ டீம் நண்பர்களும். ஆனா எல்லாமே ரெடியா இருக்கணே, டைம் இல்லைண்ணே.
ஆறு ஏழு. மேட்டுப்பட்டி ஆறு, மஞ்சப்பட்டி ஏழு. தரமான மேட்சியா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு மாதிரியே இல்லை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
Super super.
ஆஹா,
வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி ஆரவாரப்படுத்துங்க. எப்படி எப்படி
சிறந்த முயற்சி, சிறந்த முயற்சி.
உற்சாகப்படுத்துங்கப்பா.
முயற்சி எடுத்த மேட்டுப்பட்டி அணிக்கும் வாழ்த்துக்கள். சிறப்பாக தடுப்பாட்டம் செய்த மஞ்சம்பட்டி அணிக்கும் வாழ்த்துக்கள். எட்டு எட்டு மேட்டுப்பட்டி எட்டு, மஞ்சம்பட்டி எட்டு. ஒன்பது எட்டு மேட்டுப்பட்டி ஒன்பது, மஞ்சம்பட்டி எட்டு. கொஞ்சம் ரசிகர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்து ரெடியாக கோடாம்பட்டி செவன் ராக்கெட் முடுவார்வெட்டி வளர்பிறை.
First half side change.
அதற்கு அடுத்து சாத்தாமடி மந்தையவன் மற்றும் கோடாங்கிவெட்டி கேபிஐ டீம். அதுக்கு அடுத்தபடியாக கோவை பிஜே SPORTS பாய்ஸ் மற்றும் கோசியுறிச்சி எம்சிசி. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஜிடிஎன் கல்லூரி மற்றும் வைகை புயல் எஸ்பிசி நண்பர்கள்.
கேபிஎம் ஃப்ரெண்ட்ஸ் கிளப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா.
அதனைத் தொடர்ந்து ஐயனார் கோட்டை தொப்பலாம்பட்டி எம்ஜேஎஸ் நண்பர்கள் மற்றும் ஏசிஎம் லிங்காவடி ஏ டீம்.
கேபிஎம்னு போட்டு நீங்களே உங்கள் டீம் இருக்கான்னு கேட்குறீங்களே.
கொஞ்சம் வேகமா ரெடியாகுங்க.
உங்கள் டீம் வந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கே தெரியலையா நண்பா?
அண்ணே ஜல் ஜல் வந்துட்டே இருக்குண்ணே, நேரம் இல்லை, டீம் நிறைய இருக்கு. நான் எல்லாத்துக்குமே ஆட டைம் கொடுக்கணும். கொஞ்சம் லேட் பண்ண வந்துருங்க.
மதுரை போலீஸ் வந்திருக்காங்க.
கோணாம்பட்டி செவன் ராக்கெட் நண்பர்கள் மற்றும் முடுவார்பட்டி வளர்வரை நண்பர்கள் சீக்கிரம் களத்துக்கு வந்துருங்க. இந்த மேட்ச் முடிய போது கொஞ்ச நேரத்தில்.
எட்டு ஒன்பது மஞ்சம்பட்டி எட்டு, மேட்டுப்பட்டி ஒன்பது.
சேர்வீடு டீம் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க, தெரியல நண்பா. கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டு மல்லுக்கட்டுங்க,
சூப்பர் ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள் மேட்டுப்பட்டி.
அருமையான ஆட்டம். ரசிகர் ரசிகருக்கு நல்லா இருக்கு, வீரர்கள் விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு. அருமையான மேட்ச்.
தேர்ட் தேர்ட் ரைட் மஞ்சம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நண்பரே, நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மதுரை பக்கம், மதுரை நத்தம், சாரி திண்டுக்கல் நத்தம்.
அண்ணே கையில் வச்சு ஆடுங்கண்ணே.
One plus two three point Mettupatti.
Tiruppur டீமும் எதுவும் வரல. கோயம்புத்தூர் டீம், ஈரோடு டீம் எதுவும் வரல.
ஆட்டம் அருமையா இருக்கு.
கோயம்புத்தூர் வந்து பிஜி பிரதர்ஸ் வந்திருக்கிறாங்க.
கையில் வச்சு ஆடுங்க பிளேயர்ஸ.
ஆடியன்ஸ் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க தயவு செஞ்சு, கொஞ்சம் பார்த்து ஒத்துழைங்க.
ஆடியன்ஸ் ஆரவாரமே இல்லையா? மேட்ச் ஆரவாரமா இருக்கு, பாக்குறவங்களுக்கு ஆரவாரம் இல்ல. கை தட்டுங்கண்ணே.
மேட்ச் போடலன்னா போடல போடலன்னீங்க, நல்ல மேட்ச் போயிட்டு இருக்கு, யாருமே என்கரேஜ் பண்ண மாட்டீங்க. எட்டு பதினாறு மஞ்சம்பட்டி எட்டு, மேட்டுப்பட்டி பதினாறு.
தம்பி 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 ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. அதை கரெக்டா ஊதுவாங்க. கடைசி ஐந்து நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
நண்பா நீங்கள் சொல்கிறது சூர்யா கரெக்டு தாங்க. எல்லா மேட்சும் அப்படி தான் பண்ணுவோம். அது கட்சி சார்பில் நடத்துகிறாங்க. அதனால் வந்து பேர் தமிழில் போட்டிருக்கிறேன். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நான் எடிட் பண்ணிடுவேன் நண்பா. டீம் பேரோடு இருக்கிற மாதிரி மாற்றிடுவேன். அதனால் இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். மார்னிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவேன். ஃப்ரீ குவார்ட்டர்லேருந்து பேர் போட்டு தான் போடுவேன். இது ஃபஸ்ட் ரவுண்டு தானே போயிட்டுருக்கு. அதனால் ஃப்ரீ குவார்ட்டர்லேருந்து நான் பேரை டைப் பண்ணியே போட்டுறேன். மிச்சம் இருக்கிற இப்போ இந்த டீம்ஸோடைய பேரெல்லாம் காலையில் நான் மாற்றி போட்டுருவேன்.
அருமையா நாட்டம், அருமையா அருமையா அருமையா.
அருமையா அருமையா அருமையா
ஜல்லிக்கட்டு காலம் மாதிரியா, சிங்கப்பட்டி மாதிரி ஜல்லிக்கட்டு காலம் மாதிரியா, வாடி வாசல் வெளியே வரும்ல அதே மாதிரி காளையா காளையனா அந்த மாதிரி ஆட்டம்.
அண்ணன் துள்ளிக்கிட்டு போறாரு அப்படியே.
Super super. என்னாடு விளையாடாலும் நான் கை தட்ட மாட்டான். துள்ளி குதிச்சு விளையாண்டாலும் கை தட்ட மாட்டான். சோம்பேறி விளையாண்டா கை தட்ட மாட்டான். சும்மாவே நின்று வேடிக்கை வைப்பான்.
மேட்ச் நடக்கலனா மட்டும் ஏன் நடக்கலன்னு கேட்பான்.
ஒரே சவுண்டு தான், எப்ப டீம் வருது, எப்ப டீம் வருது, எப்ப டீம் வருது, ஆட்டம் நடக்குமா நடக்காதா?
பத்து பதினேழு மஞ்சப்பட்டி.
அடுத்தபடியாக கோணாம்பட்டி செவன் ராக்கெட் ராக்கெட் வேகத்தில் வாங்க சாமி. முடுவாரெட்டி வளர்முறை சீக்கிரம் வாங்க.
கடை கடைசி நான்கு நிமிடம்.
எனக்கு மஞ்சம்பட்டி தெரியும், ஆனால் எந்த ஊருன்னு தெரியல நண்பா, சாரி.
அரங்கத்திற்கு வந்து விடுங்கள், வந்து விடுங்கள்.
ஏன்னா நான் இந்த ஏரியா கிடையாது, திருப்பூர் நான்.
கோணாம்பட்டி ராக்கெட் வேகமா வாங்க.
அதனால் கரெக்டாக தெரியல.
முடுவாரெட்டி வளர்முறை நண்பர்கள் சீக்கிரம் வாங்க தம்பி. மேட்ச் முடிய போகுது
பேர் வந்து மஞ்சம்பட்டின்னு கொடுத்துருக்குறாங்க.
தம்பி. மேலூர் சுக்காம்பட்டி எங்கப்பா இருக்கியா?
ராமன் நினைவு மஞ்சம்பட்டின்னு கொடுத்துருக்குறாங்க.
வாங்கப்பா. மேலூர் சுக்காம்பட்டி கபடிக்கு வாங்க, கபடிக்கு சீக்கிரம் வாங்க. நீ வணக்கம்.
Third raid, two or third raid.
Konampatti rocket சீக்கிரம் கிளப்பி விடுங்க. கோணாம்பட்டி ராக்கெட் முடுவாரெட்டி வளர்வரை சீக்கிரம் வாங்க. கண்டுக்கின்ற தூரத்துல பிளேயர்ஸை காணோம்.
அருமடா அருமடா அருமடா.
சூப்பர் கேச்சியா.
ஆடியன்ஸ் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. என்ன மேட்ச் இது, அருமையான மேட்ச்.
என்னதான் கையை தட்டுன சும்மா நிப்போம். என்னதான் கை தட்டுனா சும்மா நிப்போம் நிக்கிறாங்க.
கடைசி மூன்று நிமிடம். Both teams last three minutes. Time out Mettupatti.
Pudupatti இருக்கு நண்பா, ஆனால் பிக்சர்ஸ் இன்னும் போடலை.
கோணாம்பட்டி ராக்கெட் என்னாச்சு?
தம்பி கமிட்டி மட்டும் உள்ள இருங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
மயிலகு கோணாம்பட்டி செவன் ராக்கெட் சீக்கிரம் வாங்க.
வெளில இருந்து கூட பாருங்க, வெளில நிறைய இடம் இருக்கு, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
முடுவார்வெட்டி வளர்பிறை நண்பர்கள் சீக்கிரம் மைதானத்துக்கு வரவும்.
ஏன் அப்படி பண்றீங்க?
மேட்ச் முடிய போது முடுவார்வெட்டி வளர்பிறை நண்பர்கள் விரைவாக மைதானத்திற்குள் வரவும்.
Third raid, do or die third raid.
Komanapatti seven rocket நண்பர்கள் ராக்கெட் வேகத்துல வருவீங்க எதிர்பார்த்து நிற்கிறான். வாங்க சீக்கிரம்
அருமை அருமை அருமை. கடைசி மூன்று நிமிடம். ரெண்டா கடைசி இரண்டு நிமிடம். சாரி,
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எஸ்பிஎம் வரலை.
பன்னெண்டு பதினேழு. மஞ்சம்பட்டி பன்னெண்டு, மேட்டுப்பட்டி பதினேழு.
தம்பி. கோணாம்பட்டி செவன் ராக்கெட் இன்னும் ஆளை காணா. மேட்ச் முடிய போது தம்பி. முடுவாடி வெட்டி முடுவார் வட்டி வளர்பிறை நண்பர்கள் எங்க இருக்கு காண ஆளா. சீக்கிரம் வாங்கப்பா. கோணாம்பட்டி ராக்கெட் நண்பர்களும் முடுவார்வெட்டி வளர்பிறை நண்பர்களும் மைதானத்திற்கு வரும்படி கமிட்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சூப்பர் டேக்கிள். பன்னெண்டு பதினேழு. மஞ்சம்பட்டி பன்னெண்டு, மேட்டுப்பட்டி பதினேழு.
Third raid, do or die third raid.
அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு, சூப்பர் சூப்பர். பிளேயர்ஸை கைது வச்சு விளையாடுங்க.
அருமையான போட்டியா.
காரசாரமான விளையாட்டு. சூப்பர் டீம், ரெண்டு டீமு சும்மா சலச டீம் இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்காத டீமு.
கடைசி ஒரு நிமிடம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். பதினேழு பதிமூணு. மேட்டுப்பட்டி பதினேழு, மஞ்சம்பட்டி பதிமூணு.
மேட்டுப்பட்டியும் மஞ்சம்பட்டியும் சின்ன டீம்ல சிறு புள்ளிகள் தான் வித்தியாசம்.
பதினாலு பதினேழு. மஞ்சம்பட்டி பதினாலு, மேட்டுப்பட்டி பதினேழு.
அருமையான டீமு. மேட்ச் பார்க்க பார்க்க ரசனையா இருக்கும். Super team.
இந்த மேட்சோட ரிசல்ட் இந்த ரைட்ல இருக்கு. அருமடா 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 அருமடா. சார் பதினேழு பாயிண்ட் மாத்துங்க. பதினேழு பதினெட்டு. பதினேழு பதினெட்டு. பதினேழு பதினெட்டு. மஞ்சம்பட்டி பதினேழு, மேட்டுப்பட்டி பதினெட்டு.
அருமை அருமை ஆட்டம்னா அப்படிதான் இருக்காங்க. ஒரே பாயிண்ட்.
டேய் டேய் ஏய் தம்பி தம்பி, உங்களுக்குள்ள பேசிக்காதீங்க, உங்களுக்குள்ள பேசிக்காதீங்க.
அண்ணே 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 அண்ணே, நடுவர் நடுவர் சொல்வார், நடுவர் சொல்வார்.
நடுவர் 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 கொடுப்பாப்ல.
நிகழ்ச்சிக்கு சிறப்பிக்க வந்திருக்கும் அருமை மாமா லிங்காவடி ஊராட்சி மன்ற தலைவர் நேரு மாமா அவர்களை விழா குழுவின் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம்.
தம்பி உள்ளுக்குள்ள நீங்க பேசிக்காதீங்க. பதினேழு பத்தொன்பது மேட்டுப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர். ரசிகர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் என்ட்ரன்ஸை கிளியர் பண்ணி விடுங்க. கமிட்டி கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்களேன்.
போட்டியில் கலந்து கொண்ட இரு அணியினருக்கும் கபடியின் வாழ்த்துக்கள். போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.